அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை 10 தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக நாள் முழுவதும் நீங்கள் விரும்பியதை மட்டுமே அல்லாஹ் உங்களுக்கு தருவான். நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத எந்த விடயத்தையும் அல்லாஹ் அன்றைய நாளில் ஏற்படுத்தி தரமாட்டான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக நாம் இதனை 10 தடவைகள் ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு திக்கர். அன்றைய நாள் முழுவதும் நாம் விரும்பியதை மட்டுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு திக்கர். நாம் விரும்பாத விடயங்களை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்கர் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்கர் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று வரக்கூடிய இந்த திக்ரை யார் 10 தடவைகள் ஓதுகிறாரோ அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களும் சீராகும். நாள் முழுவதும் அவர்கள் விரும்பியதையே நடக்கும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இதனை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அமல்களுக்கே அல்லாஹ்விடத்தில் கூலி இருக்கின்றது. நாம் யக்கீன் இல்லாமல் இஹ்லாஸ் இல்லாமல் ஓதினால் நிச்சயமாக அந்த துஆவின் மூலமாக எந்த ஒரு பலனும் கிடைக்க மாட்டாது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஓதக்கூடிய நேரத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும்.